ரொரன்ரோவில் இருந்து இந்தியா சென்ற Air Canada விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு பயணிகளுக்கு அசௌகரியம். கனடாவின் பியர்சன் விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் டெல்லி நோக்கி புறப்பட்ட விமானம் ஒன்று அவசரமாக மீண்டும் கனடா விமான நிலையத்துக்கு திரும்பியுள்ளது. Air Canada விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று இவ்வாறு அவசரமாக திரும்பியுள்ளது. விமானத்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக இவ்வாறு திரும்பியுள்ளது. Air Canada விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான ஏசி ஜீரோ ஃபோர் டூ என்ற விமானமே இவ்வாறு மீண்டும் கனடா திரும்பியுள்ளது. விமானம் புறப்பட்டு சில நிமிடங்களில் இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. விமானத்தின் என்ஜின் ஒன்றில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாகவும் ஒரு என்ஜினில் விமானத்தை செலுத்துவதற்கு விமானிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எனினும் குறித்த விமானத்தில் பயணித்த அனைத்து பயணிகளும் மற்றுமொரு விமானத்தின் ஊடாக டெல்லிக்கு நேற்று அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் Air Canada தெரிவித்துள்ளது.